Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. இந்த வீடு மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ், ரெண்டு மாடிகள் உள்ளது. இந்த வீடு வடக்கு திசையில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் தண்ணி வசதி, போர் வசதி, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. இந்த வீட்டின் விற்பனை விலை எண்பத்தைந்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the new house which is for sale located near Vadasery bus stand in Nagercoil, Tamil Nadu. The house contains super build-up area of two thousand two hundred square feet. The house contains three bedrooms, three bathrooms and two floors. The house faces in north side. Car parking is also available. The selling price of this house is eighty-five lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number given in description. Thank you.